திருவாரூரில் 79வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் கொடியேற்றி காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். திருவாரூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் 79வது சுதந்திர தின விழா மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் கொடியேற்றினார். தொடர்ந்து திறந்த ஜீப்பில் காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மாவட்டத்தில் சிறந்த முறையில் பணியாற்றிய காவல்துறை மற்றும் அரசு ஊழியர்களுக்கு ஆட்சியர் மோகனச்சந்திரன் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். மேலும் 43 பயனாளிகளுக்கு 7,11,000 மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனையடுத்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
என் உயிரினும் மேலானது என்று களமாடிய மறவர்களின் வீரத்தால் பெறப்பட்டது சுதந்திரம். தந்த சுதந்திர நன்னாளாம். இந்த நன்னாளில் அலங்கார அணிவகுப்பை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். திருவாரூர் சிறப்பாக பணிபுரிந்தமைக்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களால் சான்றிதழ் பெறுகின்றார்.
அடுத்த பணிபுரிந்தமைக்காக சான்றிதழ் பெறுகிறார்.
டீன் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் திருக்கரங்களால் சான்றிதழ் பெறுகின்றார். அடுத்ததாக
தேசிய மாவட்ட பசுமைப்படைக்காக சான்றிதழ் பெறுகிறார்.
பரம்பரைங்க வாழும் மண்ணு திருவாரூரு, பேர் சொல்லூரு, புகழ்பெற்ற ஊரு, பரம்பரைங்க வாழும் மண்ணு திருவாரூரு, நீதிக்கு பொருள் விளையும் திருவாரூர் எங்க மண்ணு, வீரமுள்ள தமிழர் மண்ணு திருவாரூர் எங்க மண்ணு.